குருவே ஞான ஒளியே, மருவூரில் நடமாடும் திருவே. குருவே ஞான ஒளியே, மருவூரில் நடமாடும் திருவே.
தூத்துக்குடி மாவட்டம் பிள்ளையார் நத்தம் மன்றத்தை சேர்ந்த அந்த பக்தையின் கணவர் முப்பத்தி மூன்று வருடங்களாக இராணுவத்தில் பணியாற்றி கொண்டிருந்த போது உடல் நலம் சரியில்லாமல் மருத்துவ விடுப்பில் சொந்த ஊருக்கு வந்துவிட்டார். இதில் அவருக்கு கிடைக்க வேண்டிய பென்ஷன் ஐந்து வருடங்களாக கிடைக்காமல் குடும்பம் நடத்த பணம் இல்லாமல் திணறினர். அம்மாவின் இருமுடி போட்டு வாருங்கள், அவள் பார்த்து கொள்வாள் என்று ஒரு சக்தி சொல்ல, அந்த பக்தை அம்மாவிடம் வேண்டி சக்தி மாலை அணிந்து இருமுடி போட்டு மருவூர் வந்து செலுத்தினார். இரண்டாவது வருடம் இருமுடி செலுத்தி ஊர் வந்து சேர்ந்தபோது ஐந்து ஆண்டுகளாக அதிகாரிகளிடம் மன்றாடியும் வராமல் தடைப்பட்டிருந்த பென்ஷன் தொகை மொத்தமாக அம்மாவின் அருளால் கிடைத்தது. மேலும் வருங்காலத்திலும் தடையில்லாமல் பென்ஷன் தொகை கிடைக்க அதற்கான உத்தரவும் கிடைத்ததென்றால் இன்னல் தணிக்கும் சக்தி மாலை இருமுடி தந்து துன்பத்தை போக்கும் பங்காரு அம்மா என்ன சாதாரணமா?
அம்மாவை வேண்டிக்கிட்டு சக்தி விரதம் வச்சுக்கோ, ஐயாவை கூட்டிக்கோ, ஆத்தாவை கூட்டிக்கோ, பொண்டாட்டி புள்ளையோட மருவத்தூர் நிலைய கட்டு.
கட்டு கட்டு இருமுடி கட்டு அம்மாவோட வீட்டுக்கு கொட்டு கொட்டு குறைய கொட்டு நிம்மதி சேரும் மனசுக்கு.
ஓ தைப்பூசம் வந்துருச்சே சக்தி மாலை போட்டுக்கோ.